வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் வணக்கம். இப்போது வந்து ஒரு சின்ன கருத்து பரிமாற்றம். ஜாதகத்தில் சனி ராகு சனி ராகுவோட காம்பினேஷன் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு. பொதுவாக சனி ராகு காம்பினேஷன் எப்பவுமே வந்து மேக்சிமம் கேடு தர அமைப்பில் தான் அதிகம் பேருக்கு அநேகம் பேருக்கு இருக்குது. ரெண்டாவது சனி ராகு வந்து ஜாதகத்தில் நல்ல அமைப்பு இருக்கிறவங்க ரொம்ப கம்மி. அந்த நல்ல அமைப்பு இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் நல்ல அமைப்பாக இருக்கும். இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஞ்சம் கெடுபலனாக தான் இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா அநேகம் பேருக்கு வந்து இந்த சனி ராகுவோட காம்பினேஷன் வந்து அதிகமாக வந்து பாதிப்பு தான் அதிகமாக தருது. குறிப்பாக வந்து ராகுவை பார்த்து சனி அமைப்பு ஜாதகம், ராகுவும் சனியும் சேர்ந்த ஜாதகங்கள், இது ரெண்டுமே வந்து ஜாதகரை பெரும்பாலும் பாதிக்கப்படுது. சில ஜாதகங்கள் வந்து ஜாதகர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், சில ஜாதகத்தில் வந்து ஜாதகர்கள் மற்றவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த சனி ராகு நேஷன் காம்பினேஷனில் வர சனி திசையில் ராகு புக்தி, ராகு திசையில் சனி புக்தி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பத்து வருஷம் ரெண்டு வருஷம் பத்து மாதத்துக்கு இருக்குது. இந்த இடத்துல வந்து மேக்சிமம் வந்து அதிகமாக பொருள் நஷ்டம் அடி அதிகமாகுது. அதே மாதிரி வந்து இழப்புக்கள் அதிகமாகுது. சில நேரங்களில் வந்து உறவுகளோட பிரிவுகளும் இந்த டைமில் வந்து அதிகமாக கொடுக்குது. இந்த சனி ராகு வந்து முக்கியமாக இதில் வந்து திடீர்னு அந்த டைமில் வந்து எதனா வந்து பெரிய அளவுக்கு வந்து கடன் வாங்கியோ முதல் போட்டோ செய்கிற வியாபாரங்கள் வந்து மேக்சிமம் வந்து ரொம்ப கவனித்து செய்யணும். அதிகமாக அது வந்து நஷ்டத்தை கொடுக்கறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மற்றபடி வந்து அந்த சனி ராகு அந்த அந்த காம்பினேஷனில் இருக்கிற தொழில் எதனா செய்யணும் அப்படின்னாக்கா அவங்க அவங்கள அவங்களுடைய சொந்த ஜோதிடரை எந்த ஜோதிடரை பார்க்குறாங்களோ அந்த ஜோதிடர்கிட்ட சொன்ன கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான தொழில்கள் அவங்க வந்து பரிந்துரை செய்வாங்க. ஸோ ரெண்டாவது வந்து இந்த சனி ராகு காம்பினேஷன் வந்து சில நேரங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க கடன் வாங்கியாவது செலவு பண்ணினே இருக்கிறாங்க. இந்த சனி ராகு ரெண்டுமே பன்னெண்டில் இருக்கிறவங்க. அதே மாதிரி வந்து எட்டாம் இடத்துல இருக்கும்போது வந்து அது கண்டங்கள் ஏற்படுத்துறதுக்கும் ராகுவோட அமைப்பில் வந்து அதிகமாக வந்து கெடுபலன் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த கெடுபலன் வந்து அது எந்த மாதிரியான கெடுபலன், அந்த ஜாதகத்தில் அது எப்படி வந்து அது வேலை செய்யும், அதுலேருந்து எப்படி வந்து நம்ம மாற்றிக்கலான்றது வந்து அவங்கவுங்க ஜா ஜோ ஜாதகத்தை வந்து அவங்க அவங்க பார்க்குற ஜோதிடர்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா அது இருக்கிற இடம், அது சேர்ந்த இடம், பார்த்த இடம் வச்சு அவங்க அதுக்கு வந்து மாற்று வழியோ அதுலேருந்து தப்பிக்கிற வழியோ சொல்லுவாங்க. நன்றி.